சூப்பரான பாய் வீட்டு மட்டன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்குள்ளே பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, அதில் கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இல்லை இருபது சின்ன வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஹெல்த்தியும் கூட டேஸ்ட்டும் அதிகம். சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, தக்காளி மூணு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்த பிறகு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தீங்க அப்படின்னா அதோட ராஸ்மெல்லாம் போகிறதுக்கும் தக்காளி வேகிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா எலும்பு கறி சேர்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இருக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ அது வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லித்தூளை சேர்த்துக்கலாம். நாலு இல்லை நாலரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் எல்லா கறியிலையும் ஊற்றுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த டைமில் தான் உங்களுக்கு தேவையான தண்ணியை நீங்கள் அதில் ஊற்றிக்கலாம். கிரேவியை வச்சாலும் குழம்பா வேணும்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் இந்த டைமில் உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அஞ்சு டு ஏழு விசில் வச்சிங்கன்னா தான் கறி வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உடனே ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்லித்தூள் ஸ்மெல்லு அப்படியே இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சுருந்து அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணுறப்ப எண்ணெய் பிரிஞ்சு இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த பவுட்ரு மேம்பொடின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு கல்யாணத்துலலாம் இந்த பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பவுட்ரோட ரெசிபி கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு நாள் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அஞ்சாறு பூண்டு எடுத்து நல்லா இடிச்சிட்டு குழம்புல சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு திருப்பி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் பாய் வீட்டு மட்டன் குழம்பு.